என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை தன் பெரிதான கிருபையினால் நம்மை மீட்டு ரட்சித்தார். நாம் ரட்சிக்கப்பட்டது அவர் நமக்கு பாராட்டின பெரிதான கிருபை. ஆனால் இந்த கடைசி நாட்களில் அநேகர் கிரியைகளை மையப்படுத்தி பல காரியங்களை பேசுவதை நாம் பார்க்க முடியும். கிரியைகள் என்று சொன்னால் தங்கள் சுய கிரியைகள் மூலமாய்தான் இந்த காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும், உன்னுடைய சுய நீதிகள் மூலமாய்தான் இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி எத்தனையோ பேர் வேத வசனங்களை புரட்டுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது பாருங்கள். கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் 2வது அதிகாரத்தில் 4வது வசனத்தில், கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாயப்பிரமாணத்துக்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்கவழியாய் நுழைந்த கள்ள சகோதரர் நிமித்தம் அப்படி ஆயிற்று. அன்றைக்கு ஆதி அப்போஸ்தலர்கள் நாட்களிலே ஒரு கூட்டம் பக்கவழியாய் நுழைந்து என்ன செய்தது? நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டபடி விருத்த சேதனத்தை நீங்கள் செய்தால்தான் உங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கும் என்று சொல்லி கிரியைகளின் அடிப்படையில் தேவ ஜனங்களை வழிவிலகிச் செய்யத்தக்கதான பல கள்ள உபதேசங்களை உபதேசிக்க ஆரம்பித்தார்கள். இப்படிதான் இந்த கடைசி நாட்களிலும் அநேகர் கிரியைகள் மூலமாய்தான் கிறிஸ்துவை போய் அடைய முடியும் என்று சொல்லி கர்த்தரை அறியாத ஜனங்கள் தங்கள் சரீரத்தை வருத்தி கொண்டு, கடவுளுக்கு நான் இதை நேர்த்தியாய் செய்து கொண்டேன், இதை நான் நேர்த்திக்கடனாய் எடுத்துக்கொண்டேன், இப்படி நான் நடந்து வருகிறேன், இப்படி நான் இந்த காரியங்களை என் சரீரத்தில் ஏற்றுக்கொள்கிறேன் என்றெல்லாம் சொல்லி தங்கள் சரீர சம்பந்தப்பட்ட பல காரியங்கள் மூலமாய் கடவுளை தேடலாம் என்று சொல்லி அவர்கள் நினைக்கிறார்கள் அல்லவா? இதே காரியம் இன்றைக்கு தேவ ஜனங்களுக்குள்ளும் தொற்றிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். கிரியைகளின் அடிப்படையில் பல பேர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான மகனே, அருமையான மகளே, நீ உபவாசித்து ஜெபிக்கிறாய், நல்லதுதான், தவறல்ல. ஆனால் அந்த உபவாசத்தின் மூலமாய்தான் எனக்கு அற்புதம் நடந்தது என்று நீ சொல்வாய் என்று சொன்னால், நான் இப்படி உபவாசித்து ஜெபித்ததினால்தான் கர்த்தனுக்கு மனம் இறங்கினார் என்று நீ சொல்வாய் என்று சொன்னால், கிரியைகளின் அடிப்படையில் நீ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடிக்கொண்டிருக்கிறாய். கிரியைகளினால் அல்ல, அப்படி மிகப்பெரிய கிருபையினால் தான் நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். உங்கள் சுய நீதிகளின் அடிப்படையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தேடிக்கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கே மனம் திரும்பி கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் திரும்புங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையை பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.